அர்ஜுன் இவைகளை நாங்க பாராட்டு. அவைக்கு என்ன தேவைன்னாலும் அவர் தீக்குளிக்க சொன்னாலும் நான் இப்போ இறங்கி நான் செய்வேன்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் மீதும் மக்கள் வந்து சில விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
ஆனால் இப்போ பார்க்கும்போது அது சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாருன்றது எங்களுக்கு தெரியுது.
எல்லாரும் தேர்தல் கேட்குறீங்க. நாங்களும் இந்த தேர்தலில் நிற்கலாம்னு வடக்கு மாகாண சபை தேர்தலில் நானும் போட்டியிடலாம்னு இருக்கிறேன்.
முதலமைச்சராக வரணும் எங்கட ரூபா அர்ச்சனா தான் வரும்.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரியில் நிற்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும். இப்போ தமிழ் மக்கள் மத்தியில் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் வடக்கு மாகாண தேர்தல் குறித்து தான் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஏன்னு சொன்னால் தமிழ் மக்கள் மத்தியில் வந்து அடுத்த வடக்கு மாகாண முதலமைச்சர் யார், வடக்கு மாகாண தேர்தல் நடைபெறுமா இல்லையான்னு சொல்லி ஏற்பட்ட கேள்விகள் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இனி அடுத்த வடக்கு மாகாண முதலமைச்சராக யார் வருவாங்க, எந்த கட்சி வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நபர்கள் வந்து அரசியல் கேள்விகளை தவிர்த்து கொண்டாங்க. சில நபர்கள் வந்து வீடியோவுக்கு தங்களோட முகத்தை காட்ட விரும்பலைன்னு சொன்னாங்க. குறிப்பிட்ட வளமையான அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கிறவங்க தங்களுடைய நேர்காணலை தந்தாங்க. சில விமர்சனங்கள் வைக்கப்படுது. உங்களை எல்லாருக்கும் தெரியும், சாவகச்சேரியிலிருந்து நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் மீதும் மக்கள் வந்து சில விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க. அவரை உண்மையாகவே பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் சில விமர்சனங்களை வைக்கிறாங்க. அவங்க வந்து வீடியோ தர விரும்பல. அதன் அடிப்படையில் வந்து அவங்க பேசினதை நாங்கள் நடுநிலைமையாக பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அவங்க சொன்ன கருத்துக்களை நாங்கள் இதில் பகிர்ந்து கொள்கிறோம். என்ன விடயம்னு சொன்னால், அவர் வந்து எம்பி ஆன பிறகு வந்து சாவகச்சேரியில் வந்து ஒரு என்ன சொல்றது கட்சி அலுவலகம் திறப்பதாக சொல்லி திறக்கலன்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. உண்மையாகவே உங்களுக்கு இந்த வீடியோடாக தெளிவுபடுத்துகிறேன் என்னன்னு சொன்னால், முதலாவது இடம் தேர்வு செய்யப்பட்டதே சாவகச்சேரியில் தான். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சி திறப்பதற்காக முதலாவது இடம் தேர்வு செய்ததே சாவகச்சேரியில தான். சில பிரச்சனைகள் அரசியல் காரணங்களால அந்த இடம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களுக்கு வந்து கிடைக்கல. அதன் அடிப்படையில் வந்து சாவகச்சேரியில வந்து கட்சி அலுவலகம் திறக்க முடியாமல் போனது. சில நபர்கள் வந்து மாற்று கருத்துக்களோட இருக்கிறீங்க. ஆனாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை நேசிக்கிறாங்க. ஆனாலும் அவர் மீது இருக்கிற விமர்சனத்தையும் எங்களோட அவர்கள் எந்த தடையும் இல்லாமல் பகிர்ந்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து எதையுமே நடுநிலைமையாக பேசணும் என்ற அடிப்படையில் வந்து சில நபர்கள் சொன்ன விமர்சனங்களையும் இதோட உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நிச்சயமாக மக்கள் மத்தியில் நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, வடக்கு மாகாண தேர்தலில் வந்து எந்த கட்சி வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் யார் முதலமைச்சர் ஆவாங்கன்னு சொல்லியும் மக்கள் மத்தியில் நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நிச்சயமாக மக்கள்கிட்ட கேள்வி கேட்டதிலேயே தெளிவாக தெரியுது, மக்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதன் அடிப்படையில் வந்து பொதுமக்கள் வந்து சமகால அரசியல் குறித்தும் வடக்கு மாகாண தேர்தல் குறித்தும் என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க.
இப்போ சமகாலத்தில் வடக்கு மாகாண தேர்தல் நடைபெறவிருக்கு. உங்களுக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், நீங்கள் எந்த வேட்பாளர் முதலமைச்சராக வரணும்னு விரும்புகிறீங்க?
நான் எப்பயும் அர்ச்சுனாண்ட பக்கம்தான்.
உங்களுக்கு தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியதிகாரி அர்ஜுன் அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் உங்களுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்ததிலிருந்து இன்று கௌரவ எம்பியா இருக்கிறவர் அவருடைய அரசியல் செயற்பாடுகள் எப்படி இருக்கு?
காலம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் மக்களால் சில இதுகள் வந்து விமர்சனங்கள் வந்திருக்கு, சில அரசியல்வாதிகள் விமர்சனங்கள் வந்திருக்கு. ஆனால் இப்போ பார்க்கும்போது அது சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாருன்றது எங்களுக்கு தெரியுது. இன்னும் காலப்போக்கில் அவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவருடைய பேச்சுகள், அவருடைய திறமைகள், பாராளுமன்றத்தில் மக்களுக்காக தமிழ் மக்களுக்காக கதைக்கப்படுறது, தமிழ் அரசியல்வாதிகளோட வாதம் படுறது எல்லாமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் சில காலங்களில் போக போக அவருடைய இது இன்னும் நிலைமை நல்லதாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன்.
வணக்கம்.
வணக்கம். என்னன்னு சொன்னால் உங்க எல்லாருக்கும் தெரியும், இப்போ தமிழ் மக்கள் மத்தியில் வந்து மிக பேசும் பொருளாக இருப்பது வடக்கு மாகாண தேர்தல் குறித்து. இப்போ சமீபத்தில் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டால் உங்களுடைய எந்த கட்சி நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறீங்க? அப்படி அந்த கட்சி வந்தால் யார் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் விரும்புறீங்க? பொதுமக்கள்.
பொதுமான இப்ப எல்லாரும் தேர்தல் கேட்குறீங்க. நாங்களும் இந்த தேர்தலில் நிற்கலாம்னு வடக்கு மாகாண சபை தேர்தலில் நானும் போட்டியிடலாம்னு இருக்கிறேன்.
இந்த நாட்டின் குடிமகனா யாரும் போட்டியிடலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப நீங்க ஒரு கட்சியில இல்லை தானே, அதன் அடிப்படையில் வந்து ஒரு கட்சியை நீங்க விரும்புவீங்க. அந்த கட்சி எந்த கட்சியா இருக்கும்? ஒரு வேட்பாளரை விரும்புவீங்க, அந்த வேட்பாளர் யாரா இருக்கும்? அது உங்களோட பொதுமகனா உங்களை கருத்து தெரியும்.
அதாவது எங்களுடைய எம்பி அர்ஜுனாண்ட இதுல இருந்தா நான் எனக்கு இன்னும் நல்லா இருக்குமான்னு நான் யோசிக்கிறேன்.
இப்போ தற்போதைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனா அவர்கள் சொல்றீங்க.
ஓ, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள்.
அவர் வந்து எதிர்கால வடக்கு மாகாண முதலமைச்சரானா ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம். உண்மையிலே அவர் வந்து இன்றைய பாராளுமன்றத்திலே ஒரு துடிதுடிப்பாக கதைக்கக்கூடிய ஒரு இளைஞரும் மற்ற ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லக்கூடியதை நாம் பெருமைப்படுகிறோம். வேற மக்களுக்கு அவருடைய தப்பான இதா இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில அவர் சரியான பாதையில போறாருன்றது நான் தெரியும்.
ராஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
அவருடைய கட்சி வந்து வடக்கு மாகாண தேர்தலில் ஆட்சி அமைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
ஆட்சி அமைக்கணும் என்று சொல்லி வடக்கு கிழக்கு ஃபுல்லா அவர் தான் ஆட்சி அமைக்கணும். அது எங்களுக்கு ஒரு எங்களை தனிப்பட்ட விருப்பமும் எங்களுடைய தமிழ் மக்கள் அவருக்காக என்னன்னு சொன்னால் அவர் அரசியல் வந்து அவர் காலகால பரம்பரை பரம்பரையான ஒரு அரசியல் வந்து அந்த அரசியலை நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது. நாங்கள் இதை தொடர்ந்தே இருக்கணும். காரணம் என்னன்னு சொன்னால் அவருக்கு அப்பாண்ட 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 ஆட்சி காலத்திலே அவர் ஒரு அரசியல்வாதி. இப்பவும் அவர் தமிழருக்காகத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்.
வடக்கு மாகாண தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும், யார் முதலமைச்சராக வரணும் நீங்க விரும்புங்க? ஒரு பொதுமகனா சொல்லுங்க, உங்களோட மனசுல படுறது யார் முதலமைச்சராக வரணும்?
முதலமைச்சராக வரணும் எங்கட ரூபா அர்ச்சனா தான் வரும். ரெண்டாயிரம் இப்போ வந்து கூடுதலாக ட்ரெண்டிங்கில் அவர் கதைக்கிறது, அவர் ஒரு ஆள் தான் கதைக்கிறார். அவர் வரணும்னா விரும்புகிறோம். ஆனால் எங்களோட மக்கள் என்ன மாதிரி மக்கள் என்ன செய்கிறாங்க யாருக்கு தெரியும். அவங்களுக்கு சில அவங்க சில பேர் அந்த பழைய ஆக்களை என்ன தான் அந்த கீறினது வீட்டுக்கே கீறுறது, சைக்கிளுக்கே கீறுறது. யார் சேப்படுறான்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்யும்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அர்ஜுனா எவ்வாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆனார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும். அந்த அது அரசியல் நடவடிக்கை எனக்கு திருப்தி அளிக்குது, அவ்வளோ.
அவருடைய அரசியல் நடவடிக்கை எப்படி இருக்கு?
மற்ற வேண்டிய கதைகள் எனக்கு உங்களுக்கு
பாராளுமன்றத்தில் இவ்வளவு தமிழன் கதைக்கு
ஒரு தமிழனும் கதைக்கல தானே. பாராளுமன்றத்தில் என்ன மாதிரி கதைக்கிறார், எவ்வளோ நீட்டாக கதைக்கிறாருன்றதை பார்க்கணும். இப்போ அன்றைக்கு இவர் மனித உரிமையாளர், மனித உரிமை ஆணையாளர் வந்தவர், பாராளுமன்றத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டவர். சரியா? அப்போ இவரும் போனவர், எங்களோட ஸ்ரீதரன் ஐயாவும் போனவர், செல்லம் அடைக்கலன் அவரும் போனவர். இந்த கதைச்சதார் கதைச்சா அர்ச்சனா மட்டும்தான் இந்த கதைச்சாரு. வில்லங்கத்துக்கு கதைச்சது. அர்ச்சனாக்கு நேரம் ஒதுக்கல. நம்ம கூப்பிட்டு எங்களோட பிரச்சனை வந்து கதைச்சவர். அதுக்கப்புறம் தான் போக்கல் டேக்கர் இங்கே வந்தவர் செம்மணிக்கு.
வடக்கு மாகாண தேர்தல், அப்படி வடக்கு மாகாண தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் வந்து நீங்க விரும்புகிற ஒரு கட்சி, அந்த வேட்பாளர் யாராக இருக்கும்?
நாங்கள் சாவச்சேரியை பொறுத்தளவில் நாங்கள் முதலே நாங்கள் காட்டியிருக்கின்றோம் யாருன்றதை. இந்த முறை மாகாண சபை தேர்தலிலே வந்து நாங்கள் அர்ஜுனா அவர்களுக்காக நாங்கள் போட்டியிடுவோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் அவர் இந்த முறையும் சாவச்சேரிக்கு வெல்வார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் சாவச்சேரியை விட வேறு பகுதிகளிலும் அவருக்கு செல்வாக்கள் அதிகமாக கூடிக்கொண்டிருக்கு. இனி காலப்போக்கில் மக்கள்லாம் முடிவெடுப்பார்கள்.
எல்லாருக்கும் தெரியும், சாவகச்சேரியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் MP Archuna அவர்கள் உங்களை எல்லாருக்கும் தெரியும்.
ஓமோ,
அவருடைய அரசியல் தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
அவர் ஒரு கிரேட்டான ஒரு மனுஷன், எங்களுக்காக தான் இன்றைக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனா எங்களுடைய மக்கள் அவரை அவரை அந்த புரிந்துணர்வுகளுக்காக எங்களுடைய மக்கள் கொஞ்சம் அவர் அப்படி இப்படி மனுஷன். அவர் ஒரு டாக்டர், எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மனுஷன் உண்டு. அவர் தன்னுடைய இதுக்கெல்லாம் நான் இறங்கணும் அரசியலுக்கு என்று தான் இன்றைக்கும் இறங்கி அவரை இன்றைக்கும் ஒரு பெரிய ஒரு மனுஷன் உண்டு. ஆனா எங்களுடைய மக்கள் அப்படி இல்லை. அவர் இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் எங்களை பற்றி தான் கழிச்சுருக்கார், தமிழருக்கு ஒரு சம உரிமை வேணும் என்று. இன்றைக்கு பாருங்க, இந்த செம்மணி புதாக்குழியில இன்றைக்கும் பாடுபடுறதார் அங்க சாணக்கியன். உண்மையில சாணக்கியன் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு நபர் உண்டு. சாணக்கியன் என்று சொன்னால் பெரிய ஒரு நபர் உண்டு. அவர் இன்றைக்கு பாருங்க எங்களுக்காக பாடுபடுறார். அதை மாதிரி தான் அர்ஜுனாவும். ஓ, அவை ரெண்டு பேரும் உண்மையில் எங்களை மட்டக்களப்பு மாவட்டத்தில் சாணக்கியன், இந்த யாழ் மாவட்டத்தில் அர்ஜுனா. இவைகளை நாங்க பாராட்டு. அவைக்கு என்ன தேவைன்னாலும் அவர் தீக்குளிக்க சொன்னாலும் நான் இப்போ இறங்கி நான் செய்வேன். செய்யக்கூடிய ஒரு இது ரெண்டு பேருக்காக.